அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் நர்மதா அம்மா அவர்களின் பெண் அரசியல் என்ற புத்தகத்திலிருந்து சில பக்கங்களை வாசிக்கிறேன். தலைப்பு: வேண்டாம் போட்டி மனப்பான்மை. அன்றைய நாட்களில் பெண்கள் மனிதர்களாகவே மதிக்கப்படவில்லை. அதிகாரமிக்கவர்களாக ஆண்களும் அவர்களுக்கு பணிவிடை செய்பவர்களாக பெண்களும் இருந்தார்கள். அடித்து, துவைத்து, மிதித்து சித்திரவதைக்கு ஆளாக்கிய போதிலும் அமைதியாக அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் பெண்ணுக்கான விதியாக இருந்தது. அந்த கோபம்தான் இன்றைய சில பெண்களிடம் மிக தீவிரமாக செயல்படுகிறது, வெளிப்படுகிறது. அதுவே அவர்களுடைய சில தடுமாற்றங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. சில பெண்களின் நடவடிக்கைகள் ஆண்களை அலற வைப்பதாக இருப்பது உண்மைதான். ஆனால் ஒரு மாபெரும் மாற்றம் நிகழும் போது இப்படியான சில பதற்றங்கள் நேரத்தான் செய்யும். இன்றைய ஆண்களில் பலருக்கு இந்த புரிதல் இருப்பதால் தான் பெண்களுக்கு எப்போதும் அவர்கள் உறுதுணையாக நிற்கிறார்கள். காலப்போக்கில் இது கலங்கி தெளிந்துவிடும். பெண் தன் சுதந்திரத்தை முதிர்ச்சியுடன் வெளிப்படுத்தும் காலம் வரும். அடக்கம் ஒரு அழகுதான், அதை ஆணும் கொள்ள வேண்டும். ஒடுங்கியிருப்பது ஒரு அவலம்தான், அதிலிருந்து பெண்ணும் விடுபட வேண்டும். இன்றைய ஆண் அரசியல் சீர்திருத்தங்களை கூட மெல்ல மெல்ல ஏனோ தானோ என்று செய்கிறது. பாழடைந்த கட்டிடத்தை புதிய கட்டுமானத்தால் சரி செய்யலாம். கீழே விழும் சிதி செய்யாமல் கீழே விழும் சிதிலங்களை மட்டும் பெருக்கி தள்ளிக்கொண்டே இருப்பதால் என்ன பயன்? இன்றைய அரசியலில் அடிப்படை மாற்றம் தேவைப்படுகிறது. அதுவும் மனித மனங்களிலேயே அடிப்படை மாற்றங்களை நிகழ்த்த வேண்டி இருக்கிறது. இன்னும் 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 என்று பேராசையோடு இன்னதுக்கென்றே தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லோரும். வாழ்க்கையை நாம் இன்னும் வாழவே தொடங்கவில்லை. எங்கும் எப்போதும் எல்லோரும் உபதேசங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். தன் குடும்பம் என்ற வட்டம் தாண்டி சிந்திக்கவே பலர் தயாராக இல்லை. நூறு பேரை பின்னுக்கு தள்ளி ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்று போட்டி மனப்பான்மைதான் இங்கு நிலவுகிறது. நம் கல்வி முறையே கூட இளவயது முதல் குழந்தைகளிடம் இந்த பண்பைத்தான் வளர்க்கிறது. மாற்றங்கள் கல்வியில் இருந்தே தொடங்கப்பட வேண்டும். வசதியாக வாழ்வதற்கான கல்வியை மட்டும் கற்றுத்தந்தால் போதாது. நல்ல மனிதர்களாக, சக மனிதர்களின் வாழ்க்கை மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்க மனிதாபிமானத்தை கற்றுத்தர வேண்டும். பள்ளியில் ஆசிரியர்களும் குடும்பங்களில் பெற்றோருக்கும் தலையாய கடமை இது. நல்ல சமூகத்தை உருவாக்கியே தீர வேண்டும் என்ற லட்சிய எண்ணத்தையும் இளைஞர்களிடம் விதைக்க வேண்டும்.